வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெப்டியூனை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரிய மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8வது கோள். இதோட டயாமீட்டர் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா 49,528 கிலோமீட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஐஸ் ஜெயிண்ட் பிளானட்னு கூப்பிடுவாங்க. அதாவது யுரேனஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Neptune வந்து ஒரு ஐஸ் பிளானட். இது எதால் ஆயிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, மீத்தேன் ஐஸ், அமோனியாவால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானட் ஆகியிருக்கும். இதோடைய வெளிப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கோல்டாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து சூரியன்லேருந்து ரொம்ப தூரம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஸ் ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆகியிருக்கு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து ப்ரெஷர் ஜாஸ்தி. அதோடைய கோர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7000 டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும். ஆனால் இங்கே பெய்கிற மழை வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ரெயின். ஏன் இந்த டைமண்ட் ரெயின் பெய்யுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதிகப்படியான மீத்தேன் இருக்குது. அந்த மீத்தேன் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ப்ரெஷர் கொடுக்கறதுனால டைமண்டாக வந்து பார்த்திங்கன்னா மாறிடும். இங்கே அடிக்கிற காற்று வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சோனிக் ஸ்பீடில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஏன் இதை வந்து சூப்பர் சோனிக் ஸ்பீடுன்னு சொல்கிறோன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும். அதாவது நம்ம அந்த இடத்துல போய் நின்னோன்னா நம்மளுடைய மூஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேத்து எடுத்துகிட்டு போயிடும். அந்த அளவுக்கு மோசமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே காற்றடிக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான காற்றடிக்கிற பிளானட். அந்த அளவுக்கு மோசமாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா காற்று இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 14 நிலாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெப்டியூனை சுற்றி இருக்குது. முதல் முதலாக நம்ம வந்து எப்போ இந்த பிளானட்டை வந்து ஆராய்ச்சி பண்ணோன்னு வந்து பார்த்திங்கன்னா 1989 வந்து பார்த்திங்கன்னா பண்ண ஆரம்பித்தோம். அதாவது யுரேனஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1986 வந்து பார்த்திங்கன்னா வோயேஜர் 2ன்ற ஒரு ஸ்பேஸ் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா அனுப்புனாங்க. அது வந்து லேட்டராக வந்து பார்த்திங்கன்னா 1989 வந்து பார்த்திங்கன்னா அதே வோயேஜர் 2 வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெப்டியூனை வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெப்டியூனை வந்து லேர்ன் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நெப்டியூனை பற்றின விஷயங்கள். நன்றி.